அஸ்ஸலாமு அலைக்கும். மத நேர வணக்கம் பிள்ளைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிசிக்ஸ் பாஸ் பேப்பர்ல ஒன்பதாவது கேள்வியோடு இணைஞ்சிருக்கிறோம். இன்னொரு சந்தோஷமான கேள்வி இது. ஆக்சுவலா உங்களோட யூனிட் த்ரீ வேர்ப்ஸ்ல லைட்ஸ் இந்த பாடப்பரப்பு, அதுல வில்லைகள் அல்லது தொலைகாட்டின் ஒரு சப்ஜெக்ட் சொல்லுவோமே, சின்ன பாட்டுக்கு போமே, ஒளியியல் உபகரணங்களுக்குள்ள தொலைகாட்டின்ற ஒரு சப்ஜெக்ட் இது. குறிப்பா இந்த கேள்வி வரும்னு சொல்லி என் எம்சிக்யூ மாஃபியா செமினாராக இருக்கலாம், என் ஃபாஸ்டெக் செமினாராக இருக்கலாம், ஃபைனல் பேப்பர் செமினாராக இருக்கலாம், எல்லாத்துலயும் மீண்டும் மீண்டும் சொன்னேன். நீங்க சும்மா சொன்னா நம்ப மாட்டீங்களே, ரைட்? பா வகுப்போட டேட்டோட இருக்கும், ரைட்? என் எம்சிக்யூ மாஃபியா செமினார்ல நாலாவது தலையங்கமா நாலாவது தலையங்கமா தொலைகாட்டி கணக்குன்னு சொல்லி ஒன்று, தொலைகாட்டியில நோட்ஸ் ஒன்று கணக்குன்னு, தொலைகாட்டி நீளம்னு சொல்லி ஒரு ட்ரிக் ஒன்று சொல்லி கொடுப்பேன் பாருங்க. தொலைகாட்டி கணக்குன்னு சொல்லி வருஷங்களோடு F O chart, F E chart, F O F E L, F O F E கூட்டினா L, M seven F O F இதை இதால பிரிச்சால் வரவிடும். சோ உதாரணமா உங்களுக்கு இந்த கொஞ்சம் இந்த லைனை கொஞ்சம் காட்டுறேன். இது எண்பது, கேள்வியை பாருங்க, எண்பது இருக்கும். இது அஞ்சு, இது நாலுன்னு வந்திருக்கு. இது எண்பத்தஞ்சுன்னு வந்திருக்கு, எண்பத்தி நாலுன்னு வரும். இது பதினாறுன்னு வந்து இருபதா இருபதுன்னு வரும். இது செஞ்சு காட்டின ஒரு கேள்வி அப்படியே ஃபைனல் பேப்பர்ல வந்திருக்கு. ஃபைனல் பேப்பருக்கு போகும். அதான் பிள்ளைகள் சொல்றது, கிளாஸஸ் வந்து ஒழுங்கா படிச்சீங்கன்னு கண்டால் என்னால உங்களுக்கு உதவி செஞ்சு தர முடியும். எத்தனையோ வழி இல்லாம எஸ்ல இருந்து வந்தார்கள், எஃப்ல இருந்து வந்தார்கள், ஏ எடுத்து பி எடுக்க வச்சு இன்னைக்கு இன்ஜினியரிங் வரைக்கும் போக வச்சிருக்கு. ஒன்று ரெண்டு பேர் இல்லை, ரைட்? பாருங்க, தொலைகாட்டியை பொறுத்தவரையில பேசிக் நோட்ஸ் கொஞ்சம் சொல்லு. இரு குவிவு வில்லைகளை கொண்டது. ஒரு குவிவு வில்லை எஃப்ஓ பொருளை வில்லை, ஒரு குவில்லை எஃப்இ என்ன பார்வை வில்லை. ரெண்டையும் ஒப்பீட்டளவுல எஃப்ஓ வந்து எஃப்இ விட பெரிதாக இருக்கும். அதே நேரம் ஒரு பெருக்கம் அல்லது கோடை பெரிதாக்கம் என்று சொல்லுவோம். எஃப் ஓவர் எஃப்இ என்று வரும் சமன்பாடு. தொலைகாட்டியின் நீளம் இரு வில்லைகளுக்கு இடையிலான வேறாக்கம் என்று சொல்லுவாங்க. தொலைகாட்டியின் நீளம் எல் சமன் F O plus F E. P சமன் வில்லையின் வலு தெரியும், ஒன்றின் கீழ் குவிய தூரம். ஆக இதை மாத்தி போடணும் பி ஓ பி. இது பேசிக் அஞ்சு நோட்ஸ். நான் மொத்தம் பத்து நோட்ஸ் அல்லது பதினஞ்சு நோட்ஸ் வந்து பேப்பர் கிளாஸஸ்ல கொடுப்பேன். அதுக்குள்ளதான் கேள்வி, ரைட்? இப்ப இந்த கேள்வியை வாசிக்கிறேன் பாருங்க. ரசம் என்ன கேட்கிறான்? ஒரு வானியல் தொலைகாட்டி இயல்பான செப்பம் செய்கிறது. பொருளி வில்லையின் குவிய தூரம் எண்பது சென்டிமீட்டர். முதலாவது எஃப் ஓ தந்திருக்கிறான்.
கோண பெரிதாக்கம் இருபது, அதாவது எம் சமன் எஃப் ஓவர் எஃப் இ, இது இருபது சமன் எஃப் ஓ எண்பதின் கீழ் எஃப் இ. ஆக எண்பது எதால பிரிச்சால் இருபது வரும். ஆகவே எஃப் இ சமன் நாலு சென்டிமீட்டர். எல் சமன் F O plus F E, எண்பது சக நாலு எண்பத்தி நாலு சென்டிமீட்டர். எண்பத்தி நாலுன்னு சொல்றது மூன்றாவது ஆன்சர். எங்கட கிளாஸஸ் வந்த பிள்ளைகள் எல்லாம் சிரிச்சுட்டு என்ன சந்தோஷமா அடிச்சிருப்பாங்க. ரைட், இன்னொரு கேள்வி கூட உங்களை மீண்டும் என்ன செய்யறேன், சந்திக்கிறேன்.